இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச சொப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் ஒரு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசியாக இருந்தால் கொஞ்சம் மாவு நிறையா வரும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி இப்படி காய வச்சு இப்படி எடுத்துக்கோங்க. இந்த கையில் எடுக்கும்போது ரொம்ப ஈரமாக இல்லாமல் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டோம். அதை நல்லா பொடி பண்ணி இதில் ஜலிச்சுக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டைக்கு. இந்த மாதிரி ஒரு எனக்கு வந்து அரிசி 2 டம்ளர்னால நான் ஒரு 2 தடவை கிட்ட போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க.